வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து நம்ம முக்கியமாக என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா பிலிப்பைன்ஸ் இரு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு புதிய நெருக்கம். இது வந்து ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுடைய இந்தியாவினுடைய BrahMos ஆயுதத்தை வாங்கிய ஒரு வெளிநாடு அப்படின்னா அது பிலிப்பைன்ஸ் தான். இது வந்து இந்தியாவினுடைய இராணுவ ஏற்றுமதியை வந்து ஒரு பூஸ்ட் பண்ணுற மாதிரி பிலிப்பைன்ஸ் வந்து நம்மளுடைய BrahMos ஏவுகணையை வந்து சூப்பர் சோனிக் ஏவுகணையான பிரம்மோஸை வந்து வாங்கியிருக்காங்க. இரண்டு பேட்டரி ஏற்கனவே போயிருக்கு, சுமார் முந்நூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன் டாலருக்கு. ஸோ இப்போது மீண்டும் பிலிப்பைன்ஸினுடைய அதிபர் திரு பெர்டினன் மார்க்கோ ஜூனியர் அவர்கள் இந்தியாவுக்கு ஐந்து நாள் பயணமாக வந்து வந்திருக்காரு. எண்ணற்ற ஒப்பந்தங்கள், பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இராணுவ ஒப்பந்தங்கள் வந்து இதில் வந்து சைன் ஆகிருக்கு. இதில் முக்கியமானது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஏற்கனவே கையெழுத்தான BrahMos ஏவுகணை வாங்கும் ஒப்பந்தம் வந்து மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு மேலும் இரண்டு பேட்டரிகள் வாங்குவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மற்றும் கூட்டு இராணுவ தயாரிப்பு இதை பற்றி விவாதிச்சு இதில் வந்து என்ன முக்கியமாக வந்து முடிவாயிருக்கு அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுடைய சப்மரீன் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலியமாக பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு நீர்மூழ்கி கப்பல்களை வந்து தயாரிப்பதற்கான ஒப்பந்தங்கள் வந்து சைன் ஆயிருக்கு. இரு நாடுகளும் பாதுகாப்பு பயிற்சி, கடற்படை ஒத்துழைப்பு ஆகியவற்றில் ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. நாம் வந்து நம்மளுடைய வந்து கடற்படை வந்து இனி பிலிப்பைன்ஸ் கடற்படைக்கு வந்து பயிற்சி கொடுப்பாங்க. க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ட்ரில் பண்ணுறது, இது மாதிரியான இராணுவ பயிற்சிகள், இராணுவ ஒத்துழைப்புகள் இது போன்றதெல்லாம் நடைபெற இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்த இரு நாடு தற்சமயத்துக்கு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லி ஒரு அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. இது அது மட்டும் இல்லாமல் இந்தியா பிலிப்பைன்ஸ் ஸ்ட்ராட்டஜிக் டயலாக் என்ன ஒரு நிரந்தர அமைப்பு ஒன்று தொடங்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து இனி வந்து ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை, ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து கூடி பேசி முக்கியமான முடிவுகள், இந்த இராணுவ ஆயுத ஆயுதங்களை வந்து வாங்குறது, ஒப்பந்தம் போடுறது, பயிற்சிகள் மேற்கொள்றது. ஸோ ஒரு புதிய நெருக்கம் வந்து இது மூலியமா ஏற்பட்டிருக்கு. கடற்சால் பாதுகாப்பு சம்பந்தமா ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. மேரிடைம் டொமைன் அவேர்னஸ், அதாவது மேரிடைம் டொமைன் அவேர்னஸ் குறித்து ஒத்துழைப்பு. நமக்கு இருக்கக்கூடிய அந்த உளவு தகவல்கள், இப்போ சீனாவினுடைய வந்து சப்மரைன்ஸு, இல்லை வேறு நாடுகளுடைய சப்மரைன்ஸு, வேறு நாடுகளுடைய இராணுவ கப்பல்கள், இதோடைய நடமாட்டங்களை வந்து இந்தியா இனி பிலிப்பீன்ஸுக்கு வழங்கும். தெற்காசிய கடற்பகுதிகள் சுதந்திரமான ஒரு மீன்பிடி உரிமையை வந்து உறுதி செய்யறதற்கு இந்தியாவும் பிலிப்பைன்ஸும் இனி வந்து தொடர்ந்து ஒன்றுபட்டு செயல்படுவாங்க. இந்திய கடற்படை பிலிப்பைன்ஸ் கடற்படை இணைந்து இனி ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை பயிற்சிகள் நடத்துவதற்காக வந்து ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. டிஜிட்டல் ஒப்பந்தம் மற்றும் சைபர் பாதுகாப்பு, சைபர் செக்யூரிட்டிங்கிறது வந்து இன்னைக்கு உலகத்துல மிகப்பெரிய த்ரெட்டா இருக்கு. அதுக்கு இந்தியா வந்து பிலிப்பைன்ஸுக்கு உதவும். இது வந்து டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டிபிஐ உருவாக்கத்தில் முக்கியமான இந்தியாவின் பங்கு வந்து இதில் சைன் ஆயிருக்கு. எம்ஓஏ வந்து சைன் பண்ணியிருக்காங்க. இ கவர்னன்ஸ், கிளவுட், ஏஐ ஆகியவற்றில் இந்திய தொழில்நுட்பம் பகிரும் திட்டம். இந்தியாவுடைய தொழில்நுட்பங்களை பிலிப்பீன்ஸோட வந்து பகிர்வதற்கான முக்கியமான ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு. கல்வி மற்றும் பயிற்சி வளர்ச்சி, அதாவது வந்து மாணவர்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றது, இங்க இருக்க காலேஜ்ல இருந்து அங்க இருக்க யூனிவர்சிட்டி, இது மாதிரி உயர்கல்வி நிறுவனங்களுடன் புது பிணைப்புகள், மாணவர் பரிமாற்ற திட்டங்கள், இதெல்லாம் வந்து இப்போ வந்து பேசி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இனி வந்து அதிகமாக வந்து பிலிப்பீன்ஸில் இருக்கிற யூனிவர்சிட்டிஸில் நம்ம இந்திய மாணவர்கள் வந்து அங்கே போயிட்டு எம்பிபிஎஸ் பண்ணலாம். அப்படின்னா வந்து இங்கே சீட்டு கொஞ்சம் ரொம்ப காம்படிஷனாக இருந்துச்சுன்னா நம்ம இந்திய மாணவர்கள் அதிகமாக வந்து பிலிப்பீன்ஸில் போயிட்டு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பாதுகாப்புத்துறை பயிற்சி, வேலை வேலைவாய்ப்பு பரிமாற்றம். இங்கே இருக்கவங்க அங்கே போய் வேலை பார்க்கலாம், அங்கே இருக்கவங்க இங்கே வந்து வேலை பார்க்கலாம். அங்கே அங்கே இருக்க மாணவர்களை வந்து பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பயிற்சிகள் வழங்குவதற்கு இங்கே வந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கு இது போன்ற ஒத்துழைப்பு. விண்வெளி மற்றும் டெக் ஒத்துழைப்பு. விண்வெளி நம்ம வந்து ரொம்ப ஒரு உயரத்தில் இருக்கோம் விண்வெளி ஆராய்ச்சியில். அது அது மட்டும் இல்லாமல் ஐடி டெக்னாலஜி தொடர்பான ஒரு பரஸ்பரம் வந்து இந்தியா வந்து பிலிப்பைன்ஸ் உதவுறதுக்கான ஒத்துழைப்பு, சேட்டலைட் தொழில்நுட்பம், இயற்கை பேரழிவு கண்ப கண்காணிப்பு, இதுதான் ரொம்ப முக்கியமானது. காரணம் ஏன்னு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் வந்து ஒரு தீவு நாடுங்கிறதுனால அடிக்கடி புயல்ல வந்து அவங்க மாட்டிக்குவாங்க. மிக கடும் மழை, புயல், இது வந்து அடிக்கடி அவங்கள தாக்கும். அது மட்டும் இல்லாமல் தீவு நாடுங்கிறதுல இன்னொரு அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா சுனாமி எச்சரிக்கை, இது போன்றதை வந்து இந்தியா தன்னுடைய இந்த சேட்டலைட் தொழில்நுட்பத்தின் மூலம் பிலிப்பைன்ஸுக்கு வந்து அந்த தகவல்களை வந்து பகிர்ந்துக்குவாங்க. இஸ்ரோ மற்றும் பிலிப்பைன்ஸுடைய ஸ்பேஸ் ஏஜென்சி இது ரெண்டும் சேர்ந்து இனி வந்து அந்த சேட்டலைட் டெக்னாலஜியில் லான்ச் பண்றதுக்கு, ஏன்னா வந்து இந்தியா வந்து குறைந்த செலவுல அவங்களால பிலிப்பைன்ஸினுடைய வந்து சேட்டலைட்டை லான்ச் பண்றதுக்கான ஒப்பந்தமும் இதில் பண்ணியிருக்காங்க. வர்த்தக வளர்ச்சி மற்றும் முதலீட்டு ஒப்பந்தங்கள், மருந்துகள், தகவல் தொழில்நுட்பம், விவசாயம் மற்றும் பசுமை ஆற்றல் துறைகளில் விரிவாக்கம். எல்லா அதாவது வந்து ம மருத்துவத்துறை வந்து நம்ம கொஞ்சம் அகட்டா இருக்கும், அதுலேயும் அவங்க கூட ஒத்துழைப்புக்கு வந்து சைன் ஆயிருக்கு. இந்திய நிறுவனங்கள் பிலிப்பைன்ஸில் முதலீடு செய்ய நமக்கு வந்து மார்க்கோ மன்னிக்கணும் பெர்டினண்ட் அதாவது இப்போ பிலிப்பைன்ஸ் அதிபர் வந்து அழைப்பு விடுத்திருக்காரு. சீனாவின் இது மெயினாக வந்து இது ஏன் அப்படின்னா சைனாவுடைய ஆதிக்கத்தை சவுத் சைனா சீல குறைக்கணும். ரொம்ப வந்து சைனாவோட ஆதிக்கம் வந்து சவுத் சைனா சீல பிலிப்பைனுக்கு ரொம்ப குறைச்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அதை வந்து பேலன்ஸ் பண்றதுக்கு அமெரிக்காவை மட்டுமே நம்பி புண்ணியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிலிப்பைன்ஸு இந்தியாவையும் வந்து டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நம்மளுடைய ஆயுதங்கள் அவங்களுக்கு போய்கிட்டு இருக்கு, நம்மளுடைய டெக்னாலஜி ஷேரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது போன்ற ஒரு ஒரு முக்கியமான ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கான இந்திய பிலிப்பைன்ஸினுடைய இந்த ஒரு ஒப்பந்தங்கள் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். BrahMos வந்து அதிகமாக இப்போ வாங்கி குவி குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் வந்து வாங்குறதுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நம்ம சை சைனாவை கவுண்டர் பண்ணுறதுக்கு இது ஒரு முக்கியமான நகர்வாக நம்ம பார்க்கலாம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.